Hi ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு கார்கள் உலகம் யூடியூப் சேனல் இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன கார் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா பெலினோ ஜீட்டா இந்த கார் பற்றி தாங்க பார்க்க போகிறோம் இந்த காரை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை க்ளிக் பண்ணி subscribe பண்ணிக்கங்க பக்கத்தில் இருக்க icon ஐக்கானை க்ளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம போடுற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடனே உங்கள் மொபைலுக்கு வந்து சேரும் இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கக்கூடிய கார் பெலினோ ஜீட்டா இந்த காரோட பிராண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி பிராண்டுங்க காரோட மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலுங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தான் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க ஓனர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனருங்க இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்ல இருக்கக்கூடிய காருங்க இந்த கார் இருக்கக்கூடிய இடம் இவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் எல்லாமே தெளிவா டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கு மறக்காம ஃபாலோ பண்ணி பாருங்க இந்த காரோட ஃபெசிலிட்டிஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏசி பவர் ஸ்டேரிங் பவர் விண்டோ சென்டர்லாக் ஆப்ஷன் இருக்குங்க ஏசி ஆடியோ சிஸ்டம் எல்லாம் ரொம்பவே குட் கண்டிஷனில் இருக்குங்க காரில் எந்த ரீப்ளேஸ்மெண்ட்டுமே கிடையாதுங்க பெயிண்ட்டு கிளாஸ் எதுவுமே ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது பெயிண்ட்டு கூட எங்கேயுமே டச் அப் ஆகலைங்க கார் ரொம்பவே ஒரிஜினல் கண்டிஷனில் மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க ஏபிஎஸ் வித் டூயல் ஏர்பேக் ஆப்ஸரும் இந்த காரில் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க இன்டீரியர் எல்லாமே ரொம்பவே பக்காவான கண்டிஷன்ல இருக்குங்க சீட்டிங் கெபாசிட்டி அப்படின்னு பார்க்கும்போது ஃபைவ் சீட்டர் கெபாசிட்டி கொண்ட காருங்க சீட்டெல்லாம் எந்த டேமேஜும் இல்லைங்க சீட் எல்லாம் லெதர் சீட் போட்டு ரொம்பவே பக்காவான கண்டிஷன்ல காரை மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க காரோட நம்பர் அப்படின்னு பார்க்கும்போது டி என் அறுபதுங்க பெரியகுளம் ஆன வண்டிங்க ஒரு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குதுங்க டயர் கண்டிஷன் நாலு டயருமே டயர் நாலுமே ரொம்பவே குட் கண்டிஷன்ல சொல்லியிருக்காங்க காரோட எல்லா வியூமே தெளிவா வியூ பண்ற மாதிரி காட்டியிருக்காங்க முழு வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க கார் இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர் தான் ஒரு கார் கார்ட்ட இருக்குதுங்க கார் கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் விலை கட்டாயமா இந்த விலை நிர்ணயம் கிடையாதுங்க நேர்ல போய் பேசும்போது சட்ட அனுசரிச்சு தரக்கூடிய கார்க்கார தான் இருக்குதுங்க இந்த காரை பத்தி மேலும் எதாவது நீங்க தகவல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க நம்பருக்கு கால் பண்ணிட்டு நீங்க நேர்ல போய் ட்ரையல் பாத்துட்டு கூட இந்த காரை வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம் தேங்க்யூ யூ